அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த ஜாஹிலிய கால சமூகம் எப்படி இருந்ததோ அதே போன்றுதான் இன்றைய சமூகமும் இருக்குகிறதா என்று சிந்திக்குகிற அளவுக்கும் அந்த ஜாஹிலிய கால சமூகத்தை விட எங்களுடைய சமூகம் ஒரு பலிமேடாக அந்த ஜாஹிலிய காலத்தை விட மேலாக இன்றைய சமூகம் எத்தனையோ பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையிலேயே சொன்னார்கள், இந்த ஜாஹிலிய கால பண்புகள் இருக்குகிறதே, இதை என்னுடைய காலுக்கு மேல காலுக்கு கீழ் புதைத்து விட்டேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் அந்த ஜாஹிலிய கால பண்பும் என்னிடத்திலே இருக்குகிறதா என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜாஹிலிய கால பண்புகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போதும், அர்பஉ ஃபீ உம்மத்தி மின் அம்ரில் ஜாஹிலியா, ஜாஹிலிய கால விடயங்கள் என்னுடைய உம்மத்தில் நான்கு விடயங்கள் இருக்குகிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதிலே ஒன்றுதான் வம்சங்களை நாங்கள் பெருமைப்படுத்தி பேசுவது, இரண்டாவதாக பிறருடைய வம்சத்தில் குறை கூறுவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் இந்த இந்த பண்புகள் எங்களிடத்தில் இருக்குகிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் வம்சத்தை குத்தி பேசுவது, எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பேசுவது எங்களுடைய சமூகத்தில் சர்வ சாதாரணமாக போய்விட்டது. அந்த ஜாஹிலிய காலத்தில் அவுஸ் ஹஸ்ரத் என்று இரண்டு கோத்திரங்கள் இருந்தது. அவர்களிடத்திலே இந்த கோத்திரவரி காணப்பட்டது. சகோதரர்களே, அதே போன்றுதான் எங்களுடைய சமூகத்தில் வாழக்கூடியவர்கள் மீதும் இந்த கோத்திரவரியும் இந்த சண்டைகள் இருக்குகிறது. எப்படி என்றால், நாங்கள் வீதியிலே கண்டிருப்போம், ஒரு வீதியில் எப்படி தெரியுமா சண்டை செய்வார்கள்? இந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் ஒரு பத்து பேர் என்று சண்டை செய்வார்கள். அவர்களை எப்படி அழைப்பார்கள் என்றால், ஒவ்வொரு ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு பேரை வைத்திருப்பார்கள். அந்த பேரை சொல்லி அழைப்பார்கள். இந்த பண்பு இருக்குகிறதே, இது ஜாகிலிய பண்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களா இல்லையா? அந்த முஹாஜிரின்களும் அன்சாரிகளும் அன்சாரி தோழர்கள் ஒருவரும் முஹாஜிரி தோழர்கள் ஒருவரும் சண்டை செய்கிறார்கள். இந்த சண்டையின் போதும் அந்த அந்த சகோதரர்கள் எப்படி தெரியுமா அழைக்குகிறார்கள்? முஹாஜிரின்களே அன்சாரிகளே என்று அழைக்குகிற போதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் ஜாஹிலிய பண்பு இருக்கிறது என்பதாக, இது ஜாஹிலிய கால நடவடிக்கை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். சகோதரர்களே, ஆனால் இன்றைய சமூகத்தில் வாழக்கூடியவர்கள் இந்த ஜாஹிலிய பண்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்று குடும்ப குடும்பங்களுக்கிடையில் பிரிவினையை நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த ஜாஹிலிய பண்பு எங்களுடைய குடும்பத்தில் ஊடுருவிக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நாங்கள் குடும்பத்தை பெருமை தாழ்த்தி பேசுவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு ஒரு தனிநபர், நான் நான் ரவுடி, நான் அடி அடிகாரன் என்றும் சமூகத்தில் பேசுபவர்கள் அல்ல. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்யுத்தம் புரிபவர் வீரர் அல்ல, கோபத்தை மென்று பொறுமையாக இருப்பவர் தான் உண்மையான வீரர் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று எங்களுடைய சமூகத்தில் நான் தான் ஆள் பலமிக்கவன், நான் தான் அரசியல்வாதி, எனக்கு அதிக பலம் இருக்குகிறது என்பதாக இந்த சமூகத்தில் பெருமை அடித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பெருமையை எங்களை ஆட்கொண்டு விட்டால் இது எந்த அளவுக்கு பாவம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுல், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய உள்ளத்தில் கடுகளவேனும் பெருமை இருக்குகிறதோ அவர் சுவர்க்கம் நுழைய மாட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த நேரத்திலும் எங்களுக்கு பெருமை வந்துவிடக் கூடாது. இந்த பெருமை எங்களை ஆட்கொண்டு விடுமாக இருந்தால் அந்த சு அந்த சுவர்க்கம் எங்களுக்கு கிடைக்காத. சகோதரர்களே, எத்தனையோ பேர் கோத்திரத்தின் பெயரால், தன்னுடைய அந்தஸ்தின் பெயரால் எத்தனையோ உறவுகள் பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தந்ததிலிருந்து நாங்கள் செலவு செய்யணுமே தவிர அதை கொண்டு நாங்கள் பெருமை அடிக்க கூடாது. சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாடினால் எங்களுடைய செல்வத்தை ஒரே அடியாக அவன் தவிடுபொடியாக்கி விடுவான். சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்த செல்வத்தை நாங்கள் பெருமை அடிக்காமல் அதற்காக நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியாக நாங்கள் இந்த ஜாஹிலிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த பண்புகள் எங்களிடத்தில் இருக்கக்கூடாது. சகோதரர்களே, அடுத்ததாக நாங்கள் பட்டம் சுட்டுவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, யா இப்ன சௌதா என்று, கடிப்பின மகன், கடிப்பினத்தின் மகனே என்று அந்த பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உங்களுடைய உள்ளத்தில் ஜாஹிலிய பண்பு இருக்குகிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் ஒருவரை பார்த்து நாங்கள் பட்டம் சுட்டுவோமாக இருந்தால் இது ஜாஹிலிய பண்பு என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலுக்கு கீழ் புதைத்த இந்த பண்புகளை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோமே, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்குகிறோம் என்ற எங்களுடைய போர்வையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளத்திலே நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாம், அந்த மறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதாம் என்பதை நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரும் சகோதரர்களே, எங்களுடைய உள்ளத்தில் ஒரு புத்துணர்ச்சி வரும் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை படிக்குகிற போதும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்குகிற போதும் எங்களுடைய உள்ளங்கள் ஈமானால் அதிகரிக்க வேண்டும். ஒரு ஜனாசா செய்தி கேள்விப்பட்டோமாக இருந்தால் அந்த ஜனாசா செய்தி எனக்கும் ஒரு மரணம் இருக்குகிறதே, நானும் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேனே என்ற அந்த சிந்தனை எங்களுடைய உள்ளத்தில் வர வேண்டும் சகோதரர்களே. இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் நாங்கள் நன்மையான விடயம் ஒன்று செய்கிற போதும், நாங்கள் பாவமான ஒரு விடயம் செய்கிற போதும் எங்களுடைய கண்களுக்கு முன்னால் அந்த மரணத்தை கொண்டு வாருங்கள் சகோதரர்களே. அப்பொழுதுதான் அந்த மரணம் எங்களுடைய பாவங்களிலிருந்தும் எங்களை தடுக்கும் சகோதரர்களே. இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் அந்த தூதருடைய சுன்னாவை இந்த உலகத்தில் நாங்கள் ஹயாத்தாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மார்க்கத்தை உண்மையான மார்க்கம் என்று சொன்னார்களோ அந்த உண்மையான மார்க்கத்தை இந்த உலகத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் சகோதரர்களே. அந்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன்னுடைய மரண நேரத்திலும் கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை இந்த உலகத்தில் ஹயாத்தாக்கியவர்களாகத்தான் மரணித்தார்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய பாசறையில் வாழ்ந்த அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த வரலாறு எனக்கும் உங்களுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் என்னுடைய நிலைமை எவ்வாறு என்று சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கத்து காபிர்களால் சிறைபிடிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, நீங்கள் நாளைய தினம் தூக்கிலிடப்பட போகிறீர்கள் என்று ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவு அறிவிப்பு விடுக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வீட்டு பெண்மணியிடத்திலே சவரம் செய்வதற்கு ஒரு கத்தி இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். எங்களுடைய நபியினுடைய சுன்னா மீசையை கத்தரிப்பது, அக்குள் முடியை நீக்குவது எங்களுடைய நபியினுடைய சுன்னா.
சவரம் செய்வதற்கு ஏதாவது கத்திருக்கிறதா என்பதாக அந்த வீட்டு பெண்மணிடத்திலே கேட்கிறார்கள். சவரம் செய்வதற்கு கத்தி கொடுக்கப்படுகிறது. நான் நீளமான வரலாறு என்பதால் சுருக்கமாக சொல்லுகிறேன் சகோதரர்களே. ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களுடைய மரண நேரம் நெருங்க ஆரம்பிக்குகிறது. தூக்கு கயிறு கண்களுக்கு முன்னால் இருக்குகிறது. ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மக்கத்து காபிரிடத்திலே இரண்டு ரகா தொழுவதற்கு அனுமதி கேட்கிறார்கள். இரண்டு ரகா தொழுவதற்கு அனுமதி கேட்கிறார்கள். மிக வேகமாக தொழுது முடித்துவிட்டு அந்த மக்கத்து காபிரிடத்திலே சொல்லுகிறார்கள், நான் வேகமாக தொழக்கூடியவன் அல்ல, நான் நீண்ட சூறாக்களை ஓதி நீளமாக தொழக்கூடியவன். ஆனால் இந்த ஹுபைப் மரணத்துக்கு பயந்து நீளமாக தொழுது விடுவீர் என்று எண்ணி விடுவதற்காகத்தான் நான் சுருக்கி தொழுதேன் என்று ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். சகோதரர்களே, தன்னுடைய மரணம் கண்களுக்கு முன்னால் நிற்குகிறது. ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் சற்று சிந்தித்து பாருங்கள். என்னுடைய மரணம் என்னுடைய கண்களுக்கு முன்னால் இருக்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை விட்டும் வெளியேறு என்று சொல்லுகிற போதும் எங்களுடைய உள்ளம் எந்த நிலையில் இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபியுடைய சுன்னாவை அந்த சஹாபாக்கள் தன்னுடைய மரண நேரத்திலும் கூட நிலைநாட்டினார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகிற போதும் அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு வந்து தொழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. ஹய்யால ஸலாம், ஹய்யாலல் ஃபலாம், ஹஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம். வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள். தூக்கத்தை விட தொழுகைதான் சிறந்தது என்பதாக அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகிற போதும் நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறோமே. எங்களுக்கு ஒரு மரணம் ஒன்று இருக்கிறது. அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை தன்னுடைய மரண நேரத்திலும் கூட ஹயாத்தினாக ஹயாத்தாக்கினார்கள் என்று சொன்னால், நாங்கள் அந்த சஹாபாக்களை விட எந்த அளவுக்கு நாங்கள் மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு சகோதரர்களும் தன்னுடைய உள்ளத்திலே ஆழமாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். சகோதரர்களே, அந்த நபியுடைய சுன்னாவை இந்த உலகத்திலே நான் ஹயாத்தாக்குகிறேனா என்பதை ஒவ்வொரு சகோதரனும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை வளர விடுங்கள், மீசையை கத்தரிக்குங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் எத்தனையோ சகோதரர்கள் அந்த அந்நியவர்களுக்கு ஒப்பாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். தாடியை வளர்க்க சொன்னால் என்னுடைய மனைவிக்கு பிடிக்கவில்லை, என்னுடைய மகளுக்கு பிடிக்கவில்லை, இதுதான் என்னுடைய ஃபேஷன் என்பதாக அந்நிய கலாச்சாரங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோமே. அந்த தூதருடைய சுன்னாவை விட அந்த யூதர்கள் எங்களுக்கு மேலானவர்களா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு அருளாக அனுப்பப்பட்டார்கள். இந்த உலகத்திற்கு ஒரு அருளாக அனுப்பப்பட்ட அந்த தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அருளாக இருக்குகிறார், ஒரு ரஹ்மத்தாக இருக்குகிறார். சகோதரர்களே, அந்த தூதர் அல்லாஹ்வுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை, அல்லாஹ்வுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஆழமான வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்கு பயன்படுத்துகிறான். சகோதரர்களே, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அந்த தூதர் ஒரு அருளாக இருக்குகிறார். அந்த தூதருடைய சுன்னாவை நாங்கள் எங்களுடைய உள்ளத்தில் அந்த தூதரை நேசிக்குகிறோம் என்ற போர்வையில் அந்த தூதருக்கு மாறு செய்து கொண்டுதானே வாழ்கிறோம். நாங்கள் காசா மக்களுக்காக நாங்கள் வீதியிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நிற்குகிறோம். ஆனால் எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை நடைமுறைப்படுத்துகிறோமா என்பதை நாங்கள் உள்ளத்தில் வேஷம் போட்டுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. சகோதரர்களே, நாங்கள் ஹுத்பாவுக்கு வருகிறோம், ஐவேளை தொழுகையை தொழுகிறோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ உறவுகள் அந்த ஜாகிலிய பண்போடு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதுவெல்லாம் பாவம் என்று இருக்கிறதோ அதுவெல்லாம் எங்களுடைய ஜாகிலிய பண்புகள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எதை கொண்டு வந்தார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக அந்த யூதர்களின் அந்த யூதர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அதைத்தானே நாங்கள் இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அருள்மறை பதிவு செய்கிறது, இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் உள்ளத்தால் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். சகோதரர்களே, நாவளவில் நாங்கள் நேசித்தால் சரி வராது, உள்ளத்தால் நேசித்து அதை நாங்கள் செயற்படுத்த வேண்டும். எத்தனையோ உரைகளில் எத்தனையோ உரைகளில் எத்தனையோ தர்பியாக்களில் நாங்கள் எத்தனை உபதேசங்களை கேட்டிருக்கிறோம். தாடி வளர்ப்பது நபியினுடைய சுன்னா என்பதாக உங்களுடைய காதுகளில் எத்தனை முறை கேட்டிருப்போம். அந்த சுன்னாவை இன்று வரை நாங்கள் நிறைவேற்றுகிறோமா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எத்தனையோ உறவுகள் நாளைக்கு செய்வோம், நாளை என்று திருந்துவோம் என்று ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நேரம் நேரங்கள் சென்று கொண்டிருக்கிறது, நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது, வருடங்கள் சென்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய மரணமும் என்னுடைய மரணம் வன் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். என்னுடைய மரணத்திற்கு முன்னால் அந்த தூதருடைய சுன்னாவை இந்த உலகத்தில் ஹயாத்தாக்கியவர்களாக நாங்கள் மரணிக்க வேண்டும். சகோதரர்களே, அடுத்ததாக அந்த ஜாஹிலிய காலத்தில் இருந்த ஒன்றுதான், அந்த பெண்கள் அலங்காரமாக தன்னுடைய அலங்காரங்களை அலங்கரித்து வெளியிலே செல்லுவார்கள். ஆனால் இன்றைய சமூகத்தில் எங்களுடைய பெண்களை பார்க்குகிற போதும் அந்த ஜாஹிலிய காலத்து பெண்களை விட ஒரு படி மேலாக தன்னுடைய இந்த உலகத்தில் நாங்கள் பொறுப்புதாரிகளாக இருக்குகிறோம் சகோதரர்களே. எங்களுடைய பொறுப்புகளை பற்றி குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யத்திஹிம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளைக்கு மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. இன்று சர்வசாதாரணமாக இந்த இன்றைக்கு சர்வசாதாரணமாக விபச்சாரங்கள் எங்களுடைய கண்களுக்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த எங்களுடைய இந்த அடையாளங்கள் எல்லாம் மறுமை நிகழ்வதற்குரிய அடையாளங்கள் சகோதரர்களே. மறுமை நெருங்கி வருவதற்கான அடையாளங்கள் தான் எங்களுடைய கண்களுக்கு முன்னால் விபச்சாரங்கள் நடக்குகிற இந்த செய்திகள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பெண் குழந்தைகளை எங்களுக்கு ஒரு அருளாக தந்திருக்கிறான். அந்த பெண் குழந்தைகளை இந்த உலகத்தில் நாங்கள் எவ்வாறு பராமரித்துக் கொண்டிருக்கிறோம், அதே போன்றும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் எவ்வாறு பராமரித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ பெண்கள், எத்தனையோ ஆண்கள், பெண்களை போன்ற ஆண்களும் ஆண்களை போன்ற பெண்களும் இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின் நார், இரண்டு பேர் நரகவாசிகள், நான் அவர்களை பார்த்தது கிடையாது, அவர்கள் பிற்காலத்தில் வருவார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? காசியாத்துன் ஆரியாத்துன் முமீலாத், அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் பிறர் பக்கம் சாய்வார்கள், அவர் பிறரையும் அவர் பக்கம் சாய்ப்பார்கள். இப்படியான பெண்கள் லா யத்ஹுலுல் ஜன்னா, சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள், சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வழி நடத்தக்கூடிய நாங்கள் எங்களுடைய மனைவியுடைய விடயத்தில், எங்களுடைய பெண் குழந்தையுடைய விடயத்தில் நாங்கள் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய சமூகத்தில் வாழக்கூடிய பெண்கள் எத்தனையோ ஆண்கள் இன்று சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு காதலினும் பெயரால் தன்னுடைய பெற்றோருக்கு தெரியாமல் அவர்கள் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பாரதூரம் தெரியாமல் எத்தனையோ பெண்கள் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு பெரும் பாவம் என்று சொன்னால், அலா உனப்பியுக்கும் பி அக்பரில் கபாயிர், பெரும்பாவங்களில் நான் பெரும்பாவங்களை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அது இது எங்களுடைய தாய் தந்தையினுடைய உள்ளத்தை நோவு நோவினை செய்வது சகோதரர்களே. ஒரு பெற்றோருடைய உள்ளத்தை ஒரு மனிதன் நோவினை செய்வானாக இருந்தால் அது எந்த அளவுக்கு பெரும்பாவம் என்றால் பெரும்பாவத்திலேயே பெரும்பாவம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைய பெண்கள் தன்னுடைய பெண் உள்ள பெற்றோர்களின் உள்ளத்தை நோவடித்தவர்களாக அந்நிய ஒரு ஆணோடு ஓடிப் போகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இதற்கு வழிவகுக்கிற பெற்றோர்களாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய மகள் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த உலக இந்த உலக கல்விக்காக தன்னுடைய குழந்தைகளை நாங்கள் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோமே. எத்தனையோ முஸ்லீம் பாடசாலைகளில் பெண்களுக்கென்று தனியாக ஒரு பாடசாலைகள் இருக்கிறது. அந்த பாடசாலைகளுக்கு என்னுடைய பிள்ளைகளை அனுப்ப வேண்டும். இன்று எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இது அனாச்சாரங்கள் பாவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே. ஒரு அந்நிய ஆணை, ஒரு மாற்று மத ஆணை காதலிக்கிற ஒரு சமூகமாக, மாற்று மத ஒரு பெண்ணை காதலிக்கிற ஒரு சமூகமாக பல்கலைக்கழகங்கள் பாடசாலைகள் மாறிவிட்டது. இந்த பாவங்களை எல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தோடு உங்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நெறிப்படுத்த வேண்டுமாக இருந்தால், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், நீங்கள் ஆரம்பத்திலிருந்து வளர்க்குகிற போதே ஒரு இஸ்லாமிய ஒரு மார்க்கத்தோடு வளர்க்க வேண்டும். அந்த சஹாப் அந்த நபிமார்கள் எப்படி தெரியுமா அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்களாம்? இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி தன்னுடைய குழந்தை கருவறையிலே இருக்குகிற போதும் அல்லாஹ்விடத்திலே எப்படி தெரியுமா பிரார்த்தனை செய்வார்களாம்? இன்னி நதர்துலக மாஃபி பத்னி முஹர்ரரா, யா அல்லாஹ், வயிற்றில் இருக்குகிற இந்த குழந்தையை நான் உனக்காக அர்ப்பணிக்குகிறேன் என்பதாக அல்லாஹ்வுக்காக தன்னுடைய குழந்தையை அர்ப்பணித்து விடுவார்கள். சகோதரர்களே, இதற்கு தப்சீருடைய இமாம்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் இரண்டாவதாக கட்டப்பட்ட மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த புனித பூமிக்காக தன்னுடைய குழந்தையை ஊழியம் செய்வதற்காகவும் அல்லாஹ்வை வணங்குவதற்காகவும் அர்ப்பணிக்கிறார்கள். அந்த நபிமார்களுடைய மனைவிமார்கள் நபிமார்கள் எப்படி தெரியுமா பிரார்த்தனை செய்வார்கள்? தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குழந்தையின் குழந்தை என்பதாக தன்னுடைய பிச்சலங்களுக்கு எல்லாம் பிரார்த்தனை செய்வார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்கிறோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்களாகிய உங்களுடைய பிரார்த்தனை இருக்குகிறதே, அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு திரையும் இருக்காத சகோதரர்களே, அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவிட்டும் என்பதாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் புரிந்து எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கையாக நாங்கள் ஆக்கியருள்வதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறந்து வாழ்பவர்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ்வுடைய அருள்மறை பதிவு செய்கிறது. வமன் அஅரல அன் திக்ரி, யாரெல்லாம் என்னுடைய வேத வசனங்களை மறந்து வாழ்கிறாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்குகிறது. வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமாம். நாளைக்கு மர்ம நாளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை கண்களுடனாக எழுப்புவானாம். அந்த நேரத்திலே அந்த மனிதன் கேட்பானாம், கால ரப்பி லிம ஹஷர்தனி அமாம், யா அல்லாஹ், எதற்காக நீ என்னை கண்களுடனாக எழுப்பினாய் என்று அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் கேட்கிற போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி தெரியுமா பதிலளிப்பானாம்? என்னுடைய வசனம் உன்னிடத்திலே வந்ததே, அதை நீ மறந்து வாழ்ந்தாய், இன்றைய தினம் நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்பதாக அல்லாஹ்வுடைய அருள்மறை பதிவு செய்கிறது. சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் எனக்கு ஒரு நெருக்கடியான வாழ்க்கை வருகிறது என்றால் நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த உலகத்தில் நிலைநிறுத்துகிறேனா என்பதை ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்குகிறது. நாளைக்கு மர்ம நாளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்களுடனாக எழுப்புவான். சகோதரர்களே, எந்த ரப்பை பார்க்க வேண்டும், எந்த தூதரை பார்க்க வேண்டும், எந்த தூதரோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு இந்த உலகத்திலே வாழ்கிறோமே, அத்தனையும் நாங்கள் மண்ணோடு மண்ணாக்கிவிடக்கூடிய செய்தியாகத்தான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வார்த்தையை மறந்து வாழ்வது, அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை மறந்து வாழ்வது. சகோதரர்களே, எதையெல்லாம் உபதேசமாக கேட்டோமோ அதை எங்களுடைய கபருடைய வாழ்க்கை வரைக்கும் எங்களுடைய வாழ்நாளில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.